பாட்டி என்ன பண்றீங்க?
இதை சாப்பிடு.
ம், சூப்பரா இருக்கு பாட்டி.
இப்படி சத்தாவும் சுவையாகவும் சாப்பிட்றத விட்டுட்டு வரட்டியும் சாப்பிட்டுனுக்குறீங்களே.
என்ன பாட்டி இது?
இது கேவுரு அடை. இதெல்லாம் உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காளா?
இல்ல பாட்டி.
சரி சரி சாப்பிடு.
பாட்டி பாட்டி,
ஆ
கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல,
ஆமாம், இப்போ என்ன அதுக்கு கோயிலை ஆர்ட்ரு பண்ணி வர வச்சிருவியா?
அந்த ஆப்ஷன்லாம் இதுல இல்ல பாட்டி. கேப் புக் பண்ணா காரோ இல்லைன்னா ஆட்டோ வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடும்.
அடே எப்பா, இப்போ ஆர்ட்ரு பண்ணால் காரே வீட்டுக்கு வருது. காலம் நல்லா முன்னேறி இருக்குதுடி. உனக்கு எல்லாம் தெரியுதுடி. நீ அறிவாளி குழந்த.
சரி சரி விட்டுங்க பாட்டி, நான் போய் கிளம்புறேன். பாட்டி கேப் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க.
வெளியே போய் வந்தவொடனே கண்ணு பட்டுடுச்சு, வா சுற்றி போடணும்.
எங்க வீட்டில் இருக்கதே ஒரே ஒரு சுத்தி தான். அந்த சுத்தியும் தூக்கி போட்டா நாங்க எதை யூஸ் பண்ணுவோம்? இந்த பாட்டிக்கு என்ன சொன்னாலும் காதே கேட்க போறதில்ல. ஐயோ, இந்த ஆன்லைன் கிளாஸை கூட கட்டடிச்சிடலாம், ஆனா இந்த டியூஷனை கட்டே அடிக்க முடியல. ச்சே! ஏ, டியூஷன் மிஸ் வீட்லயே இல்லை. இன்னைக்கு எப்படியாவது சண்டை போட்டு ரிமோட்டை வாங்கி பாட்டியை தள்ளிட்டு டிவி பார்க்க வேண்டியதுதான். பாட்டி பாட்டி கதவு திறங்க பாட்டி. பாட்டி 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 பாட்டி, ஐயோ பாட்டி, ஐயோ பாட்டி, கதவு திறங்க பாட்டி.
இப்படி முறுக்கிட்டு உட்கார்ந்தா அத்தை வய தாண்டி வந்தியா?
இந்த ஆழியா டியூஷனுக்கு போனால இன்னும் காணுமே, ரொம்ப படிக்கிறா போலக்குது.
இங்க பார், உன்னை டவுனுக்கு வேலைக்கு போக சொன்னேன், அதுவும் போல. வேலையாவது பார்த்துக்க சொன்னேன்.
பாட்டி பாட்டி பாட்டி.